அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai new promo. Pallavan ரொம்ப சந்தோஷமா இருக்காங்கடி. பல்லவா என்னடா ரொம்ப சந்தோஷமா இருக்க, என்ன விஷயம்ன்றாங்க. ஆனால் உண்மையிலேயே அண்ணியை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சுன்னான்றாங்க. ஏன்னா அண்ணி வந்து அவங்க வீட்டாளுங்க அடிக்க வரும்போது எனக்கு எந்த அளவுக்கு உதவி பண்ணாங்க தெரியுமான்றாங்க. அப்படி ஆமாண்ணன்றாங்க. அண்ணி உண்மையிலேயே ரொம்ப நல்லவங்கண்ணே, அவங்கள நம்ம ரொம்ப நல்லா பார்த்துக்கணுன்றாங்க. ஏன்னா அவங்களுடைய குடும்பம் ரொம்ப அழகான குடும்பமாக இருக்குது. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு வர அவங்க இவ்வளோ கஷ்டப்பட்டாங்க தெரியுமாண்ணே, அதனால அவங்கள நம்ம ரொம்ப நல்லா பார்த்துக்கணும் அப்படின்ட்டு எல்லாம் சில விஷயங்களை சொல்லிட்டு இருக்காங்க. டேய் நீ எதுக்குமே கவலைப்பட வேண்டாம்டா, நிலாவை நான் எந்த காரணத்தை கொண்டும் நான் கைவிட மாட்டேன்ற மாதிரியெல்லாம் சொல்ல சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா போயிட்டு சேர இருந்துட்டு, இங்கே பாருமா நிலா, நீ கவலைப்படாத சரியா, கண்டிப்பாக இந்த குடும்பத்துக்கு வந்துட்டு உனக்கு ஒரு நல்ல வேலையாக கிடைக்கும், நீ நல்லா இருப்பம்மா, நீ ஏன் உங்கள் குடும்பத்தை நினச்சி ரொம்ப கவலைப்படாத. இல்லைன்னு என் அப்பா இப்படி பண்ணுவார்னு நான் நினச்சி பார்க்கலான்றாங்க. நான் எந்த அளவுக்கு நம்பிக்கையாக இருந்தாலும் எல்லாமே சுக்குநூறாக உடஞ்சி போச்சு, என் கனவுகள் எல்லாமே போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. அப்போ சேரன் வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. இங்கே பாரும்மா, நீ நல்ல போல்டான பொண்ணு, நல்ல டேலண்ட்டு எல்லாமே இருக்கு உனக்கு, அப்புறம் ஏன் நீ கவலைப்படுற, கவலைப்படாதன்றாங்க. உனக்குன்னு இருக்கிற ஒரு வேலை கண்டிப்பாக கிடைக்கும்ன்றாங்க. நான் உனக்கான வேலையை தேர்ந்தெடுத்து கொடுக்குறேன் சரியா, அதனால் நீ கவலைப்படாதன்றாங்க. உன் குடும்பத்தை நினச்சுமே ஃபீல் பண்ணாத, எல்லாருமே சீக்கிரமாக உன்னை புரிஞ்சுப்பாங்க, உன்னை மனசார ஏற்றுப்பாங்க. அதனால எல்லா விஷயங்களையும் நினச்சி கவலைப்படுறதை இன்னையோடு விட்டுருமா அப்படின்ட்டு சமாதானமாக பேசிகிட்டு இருக்காங்க. நிலா பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் வந்து நிலா சோகமாக இருக்கிறதுனால எல்லாம் சிரிக்க வைக்கிறதுக்காக சில விஷயங்கள் பண்ணவும் அப்போ நிலா வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. இந்த குடும்பம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஏன்னா நான் சோகமாக இருக்கும் போது என்னை இந்த அளவுக்கு சந்தோஷப்படுத்துகிற ஒரு அழகான ஒரு குடும்பம் அப்படின்ட்டு நிலா ரொம்ப சந்தோஷமாக ரசிச்சுட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.